வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கோவிந்தா கோபுரத்தை பற்றி தான் நாங்கள் சுவாரஸ்யமாக பேச போகிறோம். தொடர்ச்சி அந்த காணொலியை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் நெடுந்தீவின் தென்கிழக்கே காணப்படுகிற முக்கோண வடிவில் கட்டப்பட்ட வெளிச்ச வீட்டு கோபுரமாகத்தான் இது காணப்படுகிறது. உயரமானது வந்து இருபத்தி மூன்று அடியாகவும் இருக்கிறதாம். இதனை வந்து ஒல்லாந்தர் காலத்தில் வந்து ஒல்லாந்தர் கட்டினதாக கூறப்படுகிறது. இவர்களால் வந்து கட்டப்பட்ட இந்த கோபுரத்துக்கு வந்து ராணியின் கோபுரம் என பெயரிட்டார்களாகவும் கூறப்படுகிறது. இதுவே வந்து நாளடைவில் வந்து கோவிந்தா என அழைக்கப்பட்டு நெடுந்தீவை வந்து நோக்கி வரும் பெரிய கப்பல் திசை மாறி செல்லாதிருக்க வந்து இந்த ஒரு திசை காட்டியாகவும் இந்த கோபுரம் விளங்குகிறதாகவும் கூறப்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குவின்றவர் என்ற பெயரை கொண்டு இதனை வந்து பிரித்தானியர்களை வந்து கட்டினார் என கருதிய போதிலும் இந்த கோபுரத்தை வந்து ஒல்லாந்தர் காலத்திலேயே வந்து கட்டப்பட்டது என வந்து மூதாதையர்களின் க கர்ண பரம்பரையை கதைகளாலும் வந்து இந்த கோபுரத்தின் கட்டிட அமைப்பு காலம் என்பவற்றை கொண்டும் அதனை கட்டியவர்கள் ஒல்லாந்தரே என அறியப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த கோபுரத்தின் தொழில்நுட்ப முறை வியக்கத்தக்கதாகவும் மூன்று உருளை துண்டுகளை வந்து ஒன்றன் மேல் ஒன்றாக வைத்து கட்டப்பட்டது போலவும் ஒரு அமைவு பெற்று அதன் மேலே வந்து கூம்பு வடிவான ஒரு முடி காணப்படுகிறதாகவும் காணப்படுகிறது. மேலும் ஒவ்வொரு வகையான வெளிச்ச வீடுகளும் வந்து கப்பல் திசை மாறாது செல்வதற்கு வந்து ஒவ்வொரு வகையான ஒளி சமிச்சைகளை வந்து கொண்டு உள்ளது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அது வந்து இரவில் தொடர்ந்து வந்து ஒளி விசிறிய வந்து வண்ணமட அமைவு பெற்று விளங்குகிறதாகவும் கூறப்படுகிறது. இன்று இந்த கோபுரம் இழிந்த நிலையில் உள்ளதையும் காணலாம். அந்த வகையில் நெடுந்தீவின் சுற்றுலா பயணிகளை வந்து கவரும் வகையிலையும் இந்த வெளிச்ச வீடு காணப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதாவது குவிந்தா கோபுரம் வெளிச்ச வீடை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு சுவாரஸ்யமாக பேசியிருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். மற்றும் ஒரு கிறிஸ்டினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.